இப்போ என்ன ஒரு திடீர்னு ஒரு திருப்பம் ஆயிருக்குன்னா இந்த கேஸ்ல, அதாவது அந்த துப்புரவு தொழிலாளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு. என்ன ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ன வந்து மிரட்டினாங்க, ஒரு கும்பல் வந்து மிரட்டினாங்க, மிரட்டி வந்து பாத்தீங்கன்னா என்ன இந்த மாதிரி வந்து செய்ய சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய விசாரணை வந்து பாத்தீங்க அப்படின்னா, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவங்களை வந்து விசாரணை பண்ணும்போது இவரு சில தகவல்கள் இப்போ வந்து இந்த மாதிரி மாத்தி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த லேடி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணு போட்டோ வந்து காட்டி கொடுத்துருந்தா காட்டினதா வந்து சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கும் அவங்களுக்கும் உண்மையாவே என்ன தொடர்பு அப்படின்றதெல்லாம் வந்து விசாரணை செய்ய போறாங்க. நீ வந்து ஏதோ இத்தனை வருஷம் மனசாட்சிக்கு பயந்துட்டு தான் வந்து அன்னைக்கு வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் இவர் வந்து சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு திடீர்னு தன்னுடைய சுச்சுவேஷனை மாத்திக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
என்ன என்ன
இப்ப சொல்றாரு இல்லையா, ஏதோ ஒரு கும்பல் வந்தது என்ன மிரட்டுச்சு, நான் அதனால வந்து நான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. இப்போ யாரு உங்களை மிரட்டினது, யாரு, எதுக்காக மிரட்டினாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் சொன்னாதான்.
சார், அப்ப இவ்ளோ நாள் பண்ணது எல்லாமே வேஸ்ட் தானா சார்?
அம்மா, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதே இன்னும் உலகத்துக்கு வந்து தெரியல.
ம்.
ஏன்னா மிரட்டினால தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது எவ்வளவு பெரிய குற்றம் இது. இது விசாரணையே வேற ஆங்கிள் வந்து திங்க் பண்ணி விசாரணை நடக்கும். அப்படி நடந்துருச்சு அப்படின்னா இது பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும்.
ம்.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கவிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், dharmasthala விவகாரத்துல என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது இந்திய மக்களுடைய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல பூதாகரமாக வெடிச்ச விஷயம் இப்போ ஒண்ணுமே இல்லாம ஆகிடுச்சா அப்படின்ற அளவுக்கு பார்க்கப்படுது. இந்த dharmasthala விஷயத்துல என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும்?
இப்போ தர்மஸ்தலாவை பொறுத்த வரைக்கும் இந்த தனியாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து அப்பாயின்ட் பண்ணி அது மூலியமாக எஸ்ஐடி மூலியமாக வந்து இன்னைக்கு வந்து விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு.
எஸ்ஐடி
விசாரணை போக போக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளி வந்து 13 இடங்கள்ல வந்து காட்டியிருக்காங்க, மார்க் பண்ணியிருக்காங்க.
சொன்னா.
அந்த 13 இடங்கள்ல வந்து தோண்டியிருக்காங்க. தோண்டின இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல தான் வந்து இது மாதிரி கிடைச்சிருக்கு அப்படின்றது சிறப்பு புலனாய்வு குழு சொல்லியிருக்கிற தகவல்கள். இப்போ என்ன ஒரு திடீர்னு ஒரு திருப்பம் ஆயிருக்குன்னா இந்த கேஸ்ல, அதாவது அந்த துப்புரவு தொழிலாளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு. என்ன ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ன வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன வந்து மிரட்டினாங்க, ஒரு கும்பல் வந்து மிரட்டினாங்க, மிரட்டி வந்து பாத்தீங்கன்னா என்ன இந்த மாதிரி வந்து செய்ய சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க, ஒரு வாக்குமூலத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு. அந்த வாக்குமூலத்துல வந்து ஒரு கும்பல் வந்து என்னை வந்து மிரட்டுச்சு. மிரட்டும் போது நான் வந்து சொன்னேன், இந்த அது வந்து ஒரு புனிதமான ஒரு தலம், அந்த ஒரு புனிதமான ஒரு தலத்துக்கு பங்கம் ஏற்படுத்த வேண்டாம்னு சொல்லி நான் சொன்னேன். பட் அதெல்லாம் வந்து உனக்கு தான் எந்த வித பிரச்சனையும் கிடையாது, நீ வந்து இந்த மாதிரி ஒண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த கும்பல் வந்து என்னை வந்து வற்புறுத்தினாங்க.
ம்.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எனக்கு வந்து பயிற்சிகள் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கும்பல் வந்து அங்க வந்து ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லேடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நீதிமன்றத்தின் மூலமா முன்னாடி போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி வாக்குமூலம் வந்து கொடுங்க அப்படின்றத வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சொல்ல வேண்டாமே அப்படின்னு நினைச்சேன் நானு. அதுக்கப்புறம் அங்க பெங்களூர் அந்த தர்மஸ்தலால வந்து ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு எனக்கு கொஞ்சமா தைரியம் வந்தது. ஓகே, இது உண்மை, ஏதோ சப்போர்ட் பண்றாங்க போல இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நீதிமன்றத்துல போயிட்டு என்னுடைய வாக்குமூலம் வந்து கொடுத்தேன். அந்த வாக்குமூலம் கொடுக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா அந்த எலும்பு துண்டுகள், அந்த மண்டவோட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பல் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்க சொல்லி என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. அந்த அந்த கும்பல் கொடுத்தது தான் நான் எடுத்துட்டு வந்து நீதிமன்றத்துல நான் கொடுத்தேன். எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து இப்ப சொல்லியிருக்காரு.
ஆனா அந்த கும்பல் யார் என்னன்னு தெரியாது.
அந்த கும்பலை பத்தி எந்த விதமான தகவல்களும் வந்து இன்னும் அவர் வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சொல்றதை பேஸ் பண்ணி தான் இந்த நேற்று வந்து அந்த சிறப்பு புலனாய்வு குழு தகவல் அலுவலர்கள் வந்து நேற்று வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து ஓடிட்டு இருக்கும்போது இது வந்து உண்மையாவே வந்து அந்தங்க என்னதான் நடந்திருக்கு அப்படின்றது கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க விசாரணை வந்து மறுபடியும் ஸ்பீட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்படி வந்து ஏன் இவன் வந்து இப்போ அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து இப்போ வந்து இவர் மேலேயே வந்து ஏன் இந்த மாதிரி வந்து நீ வந்து சொன்ன அப்படின்ற மாதிரி கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரையே வந்து கிடுக்குப்பிடி போட்டு இப்போ விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வீட்லயும் போயிட்டு வந்து விசாரணை நடத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்கிறதா சில தகவல்கள் வந்து வருது நமக்கு.
சார், ஆனா இப்ப பல இன்டர்வியூ இவர் கொடுக்கும்போது, இந்த விசில் ப்ளோவர் கொடுக்கும்போது என் பக்கமே இந்த கேஸ் திருப்புறாங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தானே சார் சொல்லியிருந்தாரு இன்டர்வியூலயே. ஆனா இப்ப மாத்தி சொல்வதற்கான காரணம் என்ன?
இல்ல, இதுல வந்து உண்மையா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல உண்மையாவே என்னதான் நடந்திருக்கு அப்படின்றதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது தெரியல இன்னும்.
ம்.
எது ஒண்ணுமே தெரியாம வந்து நம்ம எந்த வித முடிவுக்கும் வந்து வர முடியாது. ஏன்னா இந்த வழக்கு வந்து இன்னும் விசாரணையில தான் இருக்கு.
ம்.
இந்த விசாரணை வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்து இப்போ அமைச்சிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஒரு வழக்குன்னு சொல்லிட்டா குற்றம் சம்பந்தப்பட்ட ஒருத்தர் மேலேயே வந்து ஒரு இடத்த பத்தியோ இல்லை வந்து ஒரு பர்சன் மேலேயோ குற்றம் சம்பந்தப்பட்டவங்க மேலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணி விசாரணை பண்ண மாட்டாங்க. குற்றம் சுமத்துறவங்க மேலேயும் இவங்க வந்து சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிள்லையும் விசாரணை செய்வாங்க. அந்த இத்தனை நாள் வந்து இந்த துப்புரவு தொழிலாளி சொன்னதை பேஸ் பண்ணி தான் வந்து விசாரணை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த அந்த பர்சன் சொன்னதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துலலாம் தோண்டியிருக்காங்க.
ம்.
சிலதெல்லாம் எடுத்து ஒரே இடத்துல மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களுடைய விசாரணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவர் மேல சில இவங்களை வந்து விசாரணை பண்ணும்போது இவரு சில தகவல்கள் இப்போ வந்து இந்த மாதிரி மாத்தி வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி மாத்தி சொல்லியிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எது உண்மை அப்படின்றது வந்து இன்னும் வந்து விசாரணை வந்து போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ மறுபடியும் சிறப்பு புலனாய்வு குழு வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பர்சன் வந்து விசாரணை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணு போட்டோ வந்து காட்டி கொடுத்துருக்குதா காட்டினதா வந்து சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கும் அவங்களுக்கும் உண்மையாவே என்ன தொடர்பு அப்படின்றதெல்லாம் வந்து விசாரணை செய்ய போறாங்க. இது இல்லை, இதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்காங்க, அது வந்து டபுள் சைடுமே வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்து பார்க்குது. உண்மையாவே இந்த பர்சன் வந்து இத்தனை நாள் இல்லாம இப்போ ஏன் திடீர்னு வந்தான் அப்படின்ற ஒரு ஆங்கிளும் ஒன்று ஒரு பக்கம். ரெண்டாவது, உண்மையாவே இப்போ இத்தனை நாள் இந்த பர்சன் சொன்ன பேஸ் பண்ணி தான் வந்து அங்கே வந்து நிறைய இடங்கள்ல வந்து தோண்டியிருக்காங்க, விசாரணையும் செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த கோயில் தரப்புல வந்து சொல்றது வந்து என்னன்னா, இந்த கோயில் புனிதமான ஒரு இடம், அதுக்கு வந்து களங்கம் விளைவிக்கிறதுக்காக வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்கன்னு தான் அவங்க முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர்றாங்க.
ஆரம்பத்துல இருந்து அதான் சொல்றாங்க சார். அதே மாதிரி இந்த கோவில் நிர்வாகம் மேலதான் எல்லாருடைய பார்வையும் இருந்தது, இவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு.
ஆரம்பத்துல இருந்து அதுதான் சொல்றாங்க.
ஏன் அவங்களே இந்த மிரட்டி இவரை மாத்தி சொல்லியிருக்க கூடாது?
இல்ல, அதுக்கு உண்டான எவிடன்ஸ் வந்து நமக்கு இல்லையேம்மா. நம்ம வந்து இல்லாம
இல்ல சார், ஏன்னா பல அரசியல் தலைவர்கள் இதுல ஈடுபடுறாங்க. இப்போ நிறைய பேச்சுவார்த்தை நடக்குது. ஏன்னா ஒரு ஒரு அரசியல் கட்சியில இருந்தும் ஒரு ஒருத்தர் பேசுறாங்க ஒரு ஒரு விதமா. அந்த விதத்துல அரசியல் தலையீடின் கீழ் இந்த விசில் ப்ளோவர் வந்து மாத்தி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்ல, நீங்க அப்போ அப்படி வந்து நீங்க சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை அரசியல் தலையீடு இருக்கும்போது எப்படி இந்த பர்சன் வந்து தைரியமா வந்து அங்க வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு ஆங்கிள் இருக்கு. அப்போ ஒரு உண்மையா இருக்கிற பட்சத்துல வந்து நான் சொல்றேன், இந்த பர்சன் வந்து சொல்றது உண்மையா இருக்கிற பட்சத்துல நீ வந்து ஏதோ இத்தனை வருஷம் மனசாட்சிக்கு பயந்துட்டா வந்து அன்னைக்கு வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் இவர் வந்து சொன்னாரு.
ம், ம், ம்.
இன்னைக்கு திடீர்னு தன்னுடைய சுச்சுவேஷனை மாத்திக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
என்ன என்ன?
இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து உரிய பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த பர்சன் இத்தனை நாள் வந்து கொடுத்துட்டு தானே வந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து விசாரணை வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? உண்மையாவே அந்த கோயிலுக்கு களங்கம் ஏற்படுத்ததா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரேஸ் பண்ணாங்களா, இந்த மாதிரி பூதாகரமான விஷயங்களை வந்து ஏற்பட்டுச்சா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணையினுடைய முடிவுல என்னன்றது இதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து கண்டிப்பா தெரியும். சிறப்பு புலனாய்வு குழு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து அதாவது வந்து உண்மையாவே அங்க பிரச்சனை நடந்திருக்கா, பிரச்சனை நடக்கலையா அப்படின்றது எல்லாமே ரெண்டு சைடுமே வந்து அனலைஸ் பண்ணி அவங்க ரிப்போர்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க கோர்ட்ல. ஸோ அப்போதான் நமக்கு வந்து முழுமையான விஷயங்கள் என்னன்றது வந்து தெரியப்படும். இப்போவே ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேஸ் நடந்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிறல் சாட்சியம் வந்து சொல்லுவாங்க, மாத்தி பேசிடுவாங்க.
ம். ம்.
ஸோ மாற்றி பேசும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? மிரட்டி சொன்னாங்க அப்படின்றது கூட வந்து அவர் தான் சொல்லணும். என்ன மிரட்டினாங்க இப்போ சொல்கிறாரு இல்லையா, ஏதோ ஒரு கும்பல் வந்தது என்ன மிரட்டுச்சு, நான் அதனால வந்து நான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. இப்போ யார் உங்களை மிரட்டினது, யார் எதுக்காக மிரட்டினாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் சொன்னால் தான் தெரியும். அவர் சிறப்பு புலனாய்வு குழு முன்னாடி வந்து சொன்னாதான் அவங்க வந்து அதெல்லாம் பதிவு செஞ்சு இது வந்து மறுபடியும் அந்த ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்து முழுமையான விசாரணை தெரிஞ்சால் மட்டும்தான் இதில் வந்து உண்மையான விஷயங்கள் வெளியில் வரும்.
சார், அப்ப இவ்ளோ நாள் பண்ணது எல்லாமே வேஸ்ட் தானா சார்?
அம்மா, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதே இன்னும் உலகத்துக்கு வந்து தெரியல. அதாவது வந்து வேஸ்ட்டு தான் கிடையாது. ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி வந்து விசாரணை பண்ண வேண்டியது போலீஸுடைய கடமையும் கூட. அதுதான் வந்து அவங்க வந்து செஞ்சாங்க. புரியுதுங்களா? ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்ல. அது உண்மையா இருக்குதா பொய்யா இருக்குதான்னு தான் அவங்க எல்லாம் இவங்க சொன்ன ஸ்பாட் எல்லாம் வந்து தோண்டி பார்த்துருக்காங்க. கடைசியில் எதுவும் கிடைக்கல.
அதுக்கேத்த மாதிரி எலும்புக்கூடுகளும் கிடைச்சது இல்லையா?
ஆமா, அங்க வந்து இன்னொன்னு வந்து சொல்றாங்களே, அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து மூலியமாவும் காவல்துறை மூலியமாவும் வந்து அங்க யாருன்னா தற்கொலை பண்றது இப்போ எல்லா சடலங்களை புதைச்சுதான் வந்து சொல்றாங்க.
சடலங்களை புதைக்கிற
அனுமதி அதாவது உண்மையாவே வந்து அங்க சில இடங்கள்ல புதைச்சுதான் சொல்றாங்க. அதுவும் பஞ்சாயத்து தரப்புலையும் அனுமதியோட, காவல்துறை அனுமதியோட.
அனுமதியோட.
ஏன்னா இப்போ அங்க வந்து புனித தலம் அப்படின்றதுனால யாராவது வந்து இங்க வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து புதைச்சதாகவும் சில தகவல்கள் வந்து வருது. பட் இதெல்லாம் வந்து விசாரணையினுடைய முடிவுல தான் இதுல வந்து உண்மையான விஷயங்கள் என்னன்றது நமக்கு வந்து தெரிய வரும். விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை போக போக வந்து எப்படி போகும், என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த பர்சனே வந்து பொய் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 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 இன்ஸ்டிடியூஷன் மேல, ஒரு dharmasthala மேல வந்து தப்பு களங்கம் ஏற்படுத்துறதுக்காக சொல்லியிருந்தாங்கன்னா அது அப்படியே திரும்பி வேற விதமா வந்து ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க.
அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் மேலேயே அது தப்பா போய் முடிஞ்சு.
ஸ்டேட் கவர்மெண்ட்னு சொல்ல முடியாதுமா. இதுல யார் இப்போ ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த பர்சன் தப்பு பண்ணாங்கன்னா அது எப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மேல போகும்? அப்படியெல்லாம் போகாது.
ஏன்னா இல்ல கேட்பாங்களே, நீங்க ஏன் தோணுனீங்க, யாராவது வந்து சொன்னா நம்பிடுவீங்களா அப்படின்னு சிலர் கேள்வி கேட்பாங்க இல்லையா?
கம்ப்ளைண்ட் வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லம்மா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்சன் நீதிமன்றத்தின் முன்னாடி தானே போயிட்டு வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்போ நீதிமன்றம் தன்னுடைய கடமை, சட்டம் தன் கடமையை செஞ்சது. உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்து உலகத்துக்கு என்னன்றது வந்து சொல்லணுன்றதுக்காக பண்ணாங்க. இவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு உண்மை இருக்கிற பட்சத்துல வந்து ஆக்ஷன் வந்து வேற விதமா போயிருக்கும். இப்போ தோண்டின இடத்துல போய் எந்த விதமும் கிடைக்கல, ஒரே இடத்துல தான் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பர்சனே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஒரு கும்பல் மிரட்டி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்ல வச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த கும்பல் யாருன்றது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா போக போக தெரியும்.
விசாரணையில தெரிய வரும்.
தெரியும். உண்மையாவே யாருன்னா மிரட்டி தான் இதை சொல்ல வச்சிருந்தாங்கன்னா அந்த பர்சன்ஸ் மேலெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி முறைப்படி வந்து இது விசாரணை வந்து வேற மாதிரி போகும்.
சார், இப்ப இவரு மிரட்டி தான் பண்ண வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த கேஸ் அப்படியே மூடிடுவாங்க, அவ்வளவுதானா sir?
No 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 no, அப்படிலாம் அது எப்படி வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு dharmasthala புனித தலத்துல மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து வெளியில வேற விதமா எல்லாம் இப்போ போச்சு.
ம்.
கர்நாடகா மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துச்சு இல்லையா?
நிச்சயமா, நிச்சயம்.
எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து அந்த பர்சன் வந்து இல்லை நான் இன்னைக்கு வந்து நான் தப்பாக சொல்லிட்டேன், என்னை மிரட்டினால தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ பெரிய குற்றம் இது. இது விசாரணையே வேற ஆங்கிள் வந்து திங்க் பண்ணி விசாரணை நடக்கும். அப்படி நடந்துருச்சு அப்படின்னா இது பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் விசாரணை செய்வாங்க.
ம். அப்ப போக போக தான் தெரிய வரும் இதுல உண்மையா?
இதனுடைய விஸ்வரூபம் என்னன்றது வந்து தெரியும். உண்மை வந்து கண்டிப்பா வந்து ஒரு நாளைக்கு வெளியே வருதுன்னு தெரியும்.
ம். நிச்சயமா சார். இந்த dharmasthala வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தெரியாத பல தகவல்களையும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்மா.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.